எம்ஜிஆர் விஜயகாந்த் ஐயா போட்டோவை நடிக்க வைத்து 8 தேசிய விருது வாங்கித் தருவேன். விஜய் அண்ணாவிற்கு சவால். எம்ஜிஆர் போட்டோவை நடிக்க வைத்தும், கலைஞர் சிலையை நடிக்க வைத்தும், விஜயகாந்த் ஐயா போட்டோவை நடிக்க வைத்தும் 8 தேசிய விருது வாங்கி தருவேன். அப்படி இந்த படத்துக்கு 8 தேசிய விருது வாங்கி கொடுத்தா Rajinikanth sir, Kamal Haasan sir, Vijay sir, Ajith sir இந்த உலகை வெல்லவா படத்தில் பார்வையற்றவர்களுக்காக 1 மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க தயாரா? ரஜினிகாந்த், கமலஹாசன், விஜய், அஜித் சாருக்கு சவால். அப்படி இந்த உலகை வெல்லவா படத்திற்கு 8 தேசிய விருது வாங்கி கொடுத்தால் தமிழ் சினிமாவில் இருக்கும் ஒட்டுமொத்த நடிகர்களும் 100இல் ஒரு பங்கு பார்வையற்றவர்களுக்கு கொடுக்க தயாரா? என்ன கேட்டிருக்க? நம்ம எம்ஜிஆர் ஐயாவுடைய போட்டோவை நடிக்க வச்சோம், கலைஞர் சிலையை நடிக்க வச்சோம், விஜயகாந்த் ஐயாவுடைய போட்டோவை நடிக்க வச்சோம், 8 தேசிய விருது வாங்கி தரேன். அப்படி இந்த படத்துக்கு 8 தேசிய விருது வாங்கி கொடுத்தா ரஜினி, கமல், விஜய், அஜித் சார் இந்த உலகை வெல்லவா படத்தில் பார்வையற்றவர்களுக்காக 1 மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க தயாரான்னு சொல்லி கேட்டிருக்கேன். தமிழ் சினிமாவில் இருக்கிற ஒட்டுமொத்த நடிகர்களும் 100இல் ஒரு பங்கு தமிழ்நாட்டில் இருக்கும் பார்வையற்றவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் கொடுக்க தயாரான்னு சொல்லி கேட்டிருக்கேன். நான் 8 தேசிய விருதை வாங்கி கொடுத்த பிறகு தான் 100இல் ஒரு பங்கு பார்வையற்றவங்களுக்கு கொடுக்க சொல்லியிருக்கேன். நல்ல விஷயந்தான் பண்ணுறோம். வணக்கம், நான் டைரக்டர் ஏஎம் சந்துரு. உலகை வெல்லவான்ட்டு ஒரு படம் பார்வையற்றவங்களுக்காக பண்ணுறோம். இந்த படத்தில் வர வருமானம் எல்லாமே கண் பார்வை இல்லாதவர்களுக்கும், இயக்குனர் சங்கத்திற்கும், தயாரிப்பாளர் சங்கத்திற்கும், நடிகர் சங்கத்திற்கும், தமிழ் சினிமாவில் இருக்கிற 24 சங்கத்திற்கும், தற்கொலை செய்து கொண்ட விவசாய குடும்பங்களுக்கும், திருநங்கைகளுக்கும் கொடுக்க போகிறோம். நான் இந்த படத்துக்கு 8 தேசிய விருது வாங்கி கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கேன். அது எனக்கு ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயம். இந்த படத்துக்கு 8 தேசிய விருது வாங்கி கொடுக்குறது ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயம். அந்த 8 தேசிய விருது எந்த யூஸும் இல்லாமல் போயிடக்கூடாது. அதனால தான் எம்ஜிஆர் ஐயாவுடைய போட்டோவை நடிக்க வச்சு, கலைஞர் சிலையை நடிக்க வச்சு, விஜயகாந்த் சாருடைய போட்டோவை நடிக்க வச்சு 8 தேசிய விருது வாங்கி தரேன். அப்படி இந்த படத்துக்கு 8 தேசிய விருது வாங்கி கொடுத்தா ரஜினி, கமல், விஜய், அஜித் சார் பார்வையற்றவங்களுக்காக இந்த படத்தில் 1 மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க தயாரான்னு சொல்லி கேட்டிருக்கேன். எந்த ஒரு விஷயம் யூஸ் இல்லாமல் போகக்கூடாது. 100 கோடி, 200 கோடி, 300 கோடியிலலாம் படம் பண்ணுறாங்க, 500 கோடியில் கூட படம் பண்ணுறாங்க. என்ன யூஸ்ன்ட்டே தெரியல, யூஸ் இல்லாமல் போயிட்டுருக்கு. இந்த டைரக்டர் ஏஎம் சந்துரு எந்த படம் பண்ணாலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு யூஸாக இருக்கணும். முக்கியமாக தமிழ்நாட்டில் இருக்கிற பார்வையற்றவங்களுக்கு ஒரு லைஃப் லாங் செட்டில்மெண்ட் இந்த உலகை வெல்லவா படத்தோட வருமானத்திலிருந்து நான் உருவாக்கிட்டு இருக்கேன். உலகை வெல்லவா படத்தினுடைய மெசேஜிலிருந்து நான் உருவாக்கிட்டு இருக்கேன். நான் டைரக்டர் ஏஎம் சந்துரு தமிழ் சினிமாவில் ஒரு 15 வருஷம் 20 வருஷம் நான் வேலை செஞ்சுருக்கேன்.
என்னை பற்றி சொல்லிக்கிறதுக்கெல்லாம் பெரிய விஷயம் எதுவுமே கிடையாது. மொத்தமாக பார்வையற்றவங்களுக்காகவே உருவாகியிருக்கிற ஒரு டைரக்டர் ஏஎம் சந்துரு நான். இந்த படத்தில் வந்துட்டு அருமையான விஷயங்களெல்லாம் ரொம்ப இருக்குது. இந்த படத்தோட கதைக்களமே ஒரு வித்தியாசமாக இருக்கும். இந்த படத்தினுடைய கதைக்களம் ஒரு ஒன்லைன் மாதிரி சொல்கிறேன். தமிழ் சினிமா நடிகர்களுக்கு டைரக்டர் ஏஎம் சந்துரு நான் சவால் விடுறேன். எனக்கு ஒரு நடிகர் சவால் விடுறாங்க. அந்த சவால் என்னன்றதை நான் சொல்லிடுறேன். படத்தோட ஃபஸ்ட்டு சீன்லேயே நான் சவால் விடுறேன். தமிழ் சினிமாவிற்கும் சவால், இந்திய சினிமாவிற்கும் சவால். நம்ம எம்ஜிஆர் போட்டோவை நடிக்க வைத்தும், கலைஞர் சிலையை நடிக்க வைத்தும், விஜயகாந்த் போட்டோவை நடிக்க வைத்தும் 8 தேசிய விருது வாங்கி தருவேன். அப்படி இந்த படத்துக்கு 8 தேசிய விருது வாங்கி கொடுத்தா ரஜினி, கமல், விஜய், அஜித் சார் இந்த உலகை வெல்லவா படத்தில் பார்வையற்றவர்களுக்காக 1 மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க தயாருன்னு சொல்லி நான் ஒரு சவால் படுறேன். அடுத்தது ஒரு நடிகர் என்னை கூப்பிட்டு வச்சு பேசுகிறாரு. நீ 8 தேசிய விருது 7 தேசிய விருதெல்லாம் வாங்கி தர வேணாம், ஒரே ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணி நம்ம முதல்வர் ஐயாக்கிட்ட அன்பளிப்பு வாங்கிட்டு வாங்கன்னு சொல்கிறாரு. அதுக்கு பிறகு இந்த படத்தில் ஒரு 4-5 ஷார்ட் ஃபிலிம் பண்ணி நம்ம முதல்வர் ஸ்டாலின் ஐயா கிட்ட 4-5 ஷார்ட் ஃபிலிம் பண்ணி போட்டு காட்டி முதல்வர் ஐயா கிட்ட எப்படியெல்லாம் நாங்கள் அன்பளிப்பு வாங்க போகிறோம், முதல்வர் ஐயா கிட்ட ஷார்ட் ஃபிலிம் கொண்டு போகிறதுக்கு எப்படியெல்லாம் நாங்கள் முயற்சிகள் பண்ணுறோம், முதல்வர் ஐயா இந்த ஷார்ட் ஃபிலிமெல்லாம் பார்த்துட்டு எந்த மாதிரி ஒரு அன்பளிப்பெல்லாம் எங்களுக்கு கொடுக்க போகிறாரு, அது படத்துக்குள்ளேயே கதைக்களமாக ட்ராவல் ஆகிட்டு இருக்கும். ஒரு 4-5 ஷார்ட் ஃபிலிம் பண்ணி முதல்வர் ஐயா கிட்ட அன்பளிப்பு வாங்குற மாதிரியே நான் இந்த படத்தில் கதைக்களத்தை உருவாக்கியிருக்கேன். படத்துக்குள்ளேயே ஒரு 4-5 ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறோம். ஏன்னா ஒரு நடிகர் எனக்கு சவால் விடுறாரு, நீ ஒரே ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணி 8 தேசிய விருதெல்லாம் நீ வாங்கி தர வேணாம், 5 தேசிய விருதெல்லாம் வாங்கி தர வேணாம், நீ ஒரே ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணி முதல்வர் ஐயா கிட்ட அன்பளிப்பு வாங்கிட்டு வா அப்படின்றாரு. அதுக்காகவே படத்துக்குள்ளே ஒரு 4-5 ஷார்ட் ஃபிலிம் பண்ணி முதல்வர் ஐயா கிட்ட எப்படியெல்லாம் அன்பளிப்பு வாங்க போகிறோம், எப்படியெல்லாம் வந்து முயற்சிகள் பண்ணுறோம், முதல்வர் ஐயாவுடைய பார்வைக்கு அந்த ஷார்ட் ஃபிலிம் கொண்டு போகிறதுக்கு எப்படியெல்லாம் முயற்சி பண்ணுறோம், முதல்வர் ஐயா என்ன அன்பளிப்பு கொடுக்குறாரு, அன்பளிப்பு கொடுத்த பிறகு எனக்கு சவால் விட்ட நடிகர் எப்படியெல்லாம் இந்த படத்தில் சம்பளம் இல்லாமல் நடிக்க போகிறாங்க, அது ரியலாக கதைக்களமாக ட்ராவல் ஆகிட்டு இருக்குது. இந்த படத்தில் 4-5 ஷார்ட் ஃபிலிம் இருக்கு இல்லையா, அந்த ஷார்ட் ஃபிலிமெல்லாம் வந்து ஒரு பெஸ்ட்டு ஷார்ட் ஃபிலிமாக இருக்கும். 100 நாட்கள் உணவு விருந்து பார்வையற்றவங்களுக்கும் உதவி இயக்குநர்களுக்கும் செய்ய போகிறோம் ஒரு ஷார்ட் ஃபிலிமில். கலைஞர் கருணாநிதி ஐயாவுக்கு சிலை செதுக்கிற மாதிரி ஒரு 6 அடியில் சிலை செதுக்கிற மாதிரி ஒரு ஷார்ட் ஃபிலிம் வச்சுருக்கோம்.
30 பார்வையற்றவங்களுக்கும் உதவி இயக்குநர்களுக்கும் மறுவாழ்வு இல்லம் கட்டுற மாதிரி ஷார்ட் ஃபிலிம் வச்சுருக்கோம் படத்தில். அடுத்தது ஒரு 10 பார்வையற்றவங்களுக்கு ரியலாக மாற்று சிகிச்சை பண்ணுற மாதிரி ஒரு ஷார்ட் ஃபிலிம் வச்சுருக்கோம். எல்லாமே பெஸ்ட்டு ஷார்ட் ஃபிலிமாக இருக்கும் இந்த படத்தில். கண்டிப்பாக முதல்வர் ஐயா இந்த படத்துக்கு அன்பளிப்பு கொடுப்பாரு. பெரிய நடிகர்கள் இந்த படத்தில் பார்வையற்றவங்களுக்காக சம்பளம் இல்லாமல் நடிப்பாங்க. நீங்களே யூகிச்சு பாருங்கள், தமிழ் சினிமாவில் ரஜினி, கமல், விஜய், அஜித் சார் 4 பேரும் ஒன்று சேர்ந்து ஒரு படத்தில், அதுவும் பார்வையற்றவங்களுக்காகவும் தமிழ் சினிமாவில் இருக்கிற 24 சங்கத்தில் இருக்கிற உறுப்பினர்களுக்காகவும் 1 மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடித்தாங்கன்னு சொன்னால், 3 பேர் இல்லை, 3 பேருன்னு சொல்லிட்டோம், 4 பேர். ரஜினி, கமல், விஜய், அஜித் சார் இவங்க 4 பேரும் பார்வையற்றவங்களுக்காகவும் தமிழ் சினிமாவில் இருக்கிற 24 சங்கத்தில் இருக்கிற உறுப்பினர்களுக்காகவும் 1 மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடித்தாங்கன்னு சொன்னால் அந்த படத்தோட பிஸ்னஸ் 1000 கோடி இல்லை, 2000 கோடி கூட பிஸ்னஸ் ஆகும். ஏன்னா அதுக்குண்டான ஒரு பவர்ஃபுல்லான கதையை நான் வச்சுட்டு இருக்கேன். எல்லாம் தமிழ் சினிமா வந்து 1000 கோடி தொடுமா, 1000 கோடி தொடுமான்றாங்க. என்னுடைய படம் 1000 கோடிக்கு மேலே பிஸ்னஸ் ஆகும். இந்த உலகை வெல்லவா படம் 1000 கோடிக்கு மேலே பிஸ்னஸ் ஆகும் கண்டிப்பாக. Rajini sir, Kamal sir, Vijay sir, Ajith sir இந்த உலக படத்தில் பார்வையிட்டவங்களுக்கு 1 மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்கும். நன்றி. டைரக்டர் ஏஎம் சந்துரு. என்னுடைய செல் நம்பர் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. 9150871338.